ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்துங்க. இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, மாடு பார்க்க போனேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். மாடு வாங்கினேனா இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துட்ருக்கீங்களா, இந்த மாடு வந்து செனை, ஒம்பது மாதத்து செனை. எப்போ வேணாலும் கன்றுக்குட்டி போடலாம். பத்து நாளைக்குள்ளே மடி விடாமல் இருக்குது. மற்றபடி வந்து எல்லாம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கூறுவாரெல்லாம் கன்றுக்குட்டி போடுற மாதிரி தான் இருக்குது. சுழி சுத்தம், கொஞ்சம் குட்டை மாடு, ஒரு பத்து லிட்ரு குறையில்லாமல் பால் கறக்கும். பல் சேர்ந்த மாடு தான், பத்து லிட்டருக்கு குறையாது. ஈத்து வலி மாடு தான். எப்படியும் வந்து நாலு ஈத்து நாலு ஈத்துக்கிட்டே போட்டிருக்கோங்க. நமக்கு வந்து வளர்ப்பு மாடு இல்லைங்க, நம்ம வியாபாரிக்கிட்ட வாங்குகிற மாடு தான். வளர்ப்பு மாடு வந்து நம்ம போய் கேட்டோன்னா அவங்க ரொம்ப விலையா சொல்கிறாங்க, நம்மளால் வாங்க முடிய மாட்டேங்குது. ஆனால் வியாபாரிகிட்ட பாருங்கள், கம்மி விலைக்கு கொடுத்துட்றாங்க. அப்படி தாங்க இந்த மாடு வந்து நான் வாங்கியிருக்கேன். என்ன விலைக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாட்டை பற்றி? சுழி சுத்தம், பல் சேர்ந்த மாடு தான். நாலு ஈத்துக்கு நாலு ஈத்துக்கு கூட போட்டிருக்கோம். அந்த மாதிரி மாடு. இந்த மாடு எப்படி என்ன விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து எத்தனை மாடு வாங்கியிருக்கேன், மாடு வாங்கியிருக்கேன், எத்தனை மாடு வாங்கியிருக்கேன், என்ன கறவை திறன், எப்படி பால் கறக்குதா என்னன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.